துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களுக்கு இப்போ தலைமை கழகத்துல கூடுதல் பொறுப்பு கொடுக்கறதா இருக்கு.
இந்நாள் முன்னாள் மந்திரிகள் ஒரு 35 பேர், இப்படி ஒரு மிகப்பெரிய கார்பரேட்டை, அது கட்சி அல்ல, இந்த கார்பரேட் நிறுவனத்தை கட்டி ஆள வேண்டி இருக்கு. முதலமைச்சர் நாற்காலிக்கு ஒருவர் காத்துட்டு இருக்கார், கனிமொழி. அவரிடமிருந்தும் இந்த நாற்காலியை பாதுகாக்க வேண்டி. நம்ம பரம்பரையிலேயே முதலமைச்சர் பதவி வரும்னு கற்பனையே பண்ணி நம்ம பரம்பரையே பார்த்திருக்காது. நீ முதலமைச்சர் ஆகிவிட்டாய், சாகுற வரை இந்த பதவி உன்னை விட்டு போகாதுன்னு சொல்லுது. இந்த அம்மாவுக்கு வந்ததே பார்க்க கோபம். வழிதான் கோபாலபுரத்துக்கு ஆலிவர் ரோட்டுக்கு என்ன வழியோ அதே வழிதான் udhayanidhi அன்னைக்கு துணை முதலமைச்சராக்கும் போது என்ன வயசோ அதே வயசு தான் யாருக்கு? உதயநிதிக்கு. கருணாநிதிக்கு இது 49 வயசு உதயநிதிக்கு, கருணாநிதி முதலமைச்சர் ஆகும்போது 48 வயசு. இப்படித்தான். அப்போ இந்த நாற்காலி எங்க எடுத்துட்டு போயிட்டாங்க? தலைமைச் செயலகத்திலாம் இல்லை முதலமைச்சர் நாற்காலி, எங்க கோபாலபுரத்துக்கு போயிடுச்சு. இந்த பதவி சண்டை இத்தனை கொடூரமானது என்பதை இப்பதான் udhayanidhi தெரிஞ்சிருப்பார்.
ஆனா கருணாநிதி அவர்கள் வந்து தன்னுடைய மகன் stalin அவர்களை அந்த நேரத்துல வந்து முதல்வராய் பார்க்கணும், இல்ல ஒரு அமைச்சராய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கலையே. ஆனா இப்போ முதல்வர் அவர்கள் வந்து தன்னுடைய மகன் udhayanidhi அவர்களை வந்து அமைச்சராய் பார்க்கணும், துணை முதல்வராக்கி பார்க்கணும்னு நினைக்கிறாரு. இதற்கு என்ன காரணம்?
நீங்கள் எங்க நடுவில் ஏதாவது வெளிநாடுகளே போயிட்டீங்களா கொஞ்சம் நாளைக்கு முந்தி? இல்லை உங்களை தான் கேட்குறேன். அப்படிலாம் இல்லையே.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களுக்கு இப்போ தலைமை கழகத்துல கூடுதல் பொறுப்பு கொடுக்கறதா இருக்கு. முதல்ல எம்எல்ஏவா இருந்தாரு, பின்பு அமைச்சரானாரு, இப்ப துணை முதல்வரா இருக்காரு. இவருடைய திடீர் இந்த முன்னேற்றத்திற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எதிர்காலத்தில் திமுக என்கின்ற மிகப்பெரிய ஆலமரத்தை கட்டி ஆள வேண்டிய பொறுப்பு உதயநிதிக்கு காத்திருக்கிறது. அதற்கான பயிற்சியை தந்தை stalin அவருடைய தந்தை கருணாநிதியிடம் பயின்ற பயிற்சியை தன்னுடைய மகனுக்கு எதிர்காலத்தில் ஒரு 80 மாவட்ட செயலாளர்கள், இந்நாள் முன்னாள் மந்திரிகள் ஒரு 35 பேர், இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கார்பரேட்டை, அது கட்சி அல்ல, இந்த கார்பரேட் நிறுவனத்தை கட்டி ஆள வேண்டி இருக்கு. டாடா நிறுவனம், அம்பானி நிறுவனம், அதானி நிறுவனத்தை போல இது ஒரு திமுக பிரைவேட் லிமிடெட். இந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை நீங்கள் கட்டி ஆள்வதற்கு மிக சாதாரணமான பயிற்சி தேவையில்லை.
மிக கடினமான பயிற்சி தேவை. அதற்கான தயாரிப்பு தான் அவருக்கு. அவங்க தந்தை கருணாநிதியிடம் எடுத்த பயிற்சியை அப்படியே மகனுக்கு கொடுக்கிறார். மேயர், துணை முதல்வர், அமைச்சர், இளைஞரணி செயலாளர், stalin இருந்த பொறுப்பு, இப்படியாக வந்து தான் முதலமைச்சர் நாற்காலிக்கு செயல் தலைவர், செயல்படாத தலைவர், இப்படியெல்லாம் இருந்தார். இதெல்லாம் தன்னுடைய மகனும் பயிற்சி பெற வேண்டும். இந்த நோக்கத்திற்காகத்தான் கூடுதல் பொறுப்பு, கூடுதல் பொறுப்பு. இந்த பொறுப்பு எதை நோக்கி நகர்கிறது? முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்கிறது. முதலமைச்சர் நாற்காலிக்கு ஒருவர் காத்துட்டு இருக்கார், கனிமொழி. அவரிடமிருந்தும் இந்த நாற்காலியை பாதுகாக்க வேண்டியிருக்கு. இப்படி பல பயிற்சிகள். எதிர்கட்சி அதிமுக, அதனிடமிருந்து தப்பிக்கணும். டெல்லியில் பிஜேபி, அதனிடமிருந்து தன்னை காத்து கொள்ளணும். இப்படி ஒரு முதலமைச்சர் நாற்காலி என்பது பார்ப்பவர்களுக்கு அது ஒரு மலர் கிரீடமாக தெரியும். ஆனால் அது கொடூரமான முள் கிரீடம். கொஞ்சம் பட்டாலும் ரத்தம் வடியும்.
அங்க இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும்.
இதுதான் உண்மை. இப்போ ஜெயலலிதாவை முதலமைச்சர் பதவி ஏற்றுட்டு முதல் முதல்ல அந்த அம்மா ஆளுநர் மாளிகையிலிருந்து வருது. இந்த பதவி எவ்வளவு கொடூரமான பதவின்னு நீங்கள் ஒரு உதாரணம். பதவி ஏற்றுட்டு வருது. காலையில் மறைந்த ஜெயலலிதாவுடைய அண்ணி விஜயலட்சுமி, அந்த அம்மா, அதாவது தீபாவுடைய தீபக்குடைய அம்மா, அந்த அம்மா காலையில் போயஸ் கார்டனில் பிடித்தமான அத்தனை உணவுகளும் மேசை மேலே அடுக்கியிருக்கு. முதலமைச்சராக பதவியேற்று முதல் முறையாக வீட்டுக்கு வருது அந்த அம்மா. வீட்டுக்கு வருகிற பொழுது ஓடி போய் கட்டி பிடிச்சி குங்குமத்தை நெத்தியில் வச்சு கட்டி பிடிச்சி சொல்லுது. தன்னுடைய கணவனின் சகோதரி தான் ஜெயலலிதா. நம்ம பரம்பரையிலேயே முதலமைச்சர் பதவி வரும்னு கற்பனையே பண்ணி நம்ம பரம்பரையே பார்த்துருக்காது. நீ முதலமைச்சர் ஆகிவிட்டாய், சாகிற வரை இந்த பதவி உன்னை விட்டு போகாதுன்னு சொல்லுது. இந்த அம்மாவுக்கு வந்ததே பாருங்க கோபம். சாப்பாட்டு மேசையில் இருக்கிற இட்லி, சட்னி, சாம்பார், ரசகுல்லா எல்லாம் எங்கே தெருவுக்கு போயிடுச்சு. அந்த அம்மாவே சொன்னது. அந்த அம்மா இறக்கிற பொழுது அந்த அம்மா அவங்க வீட்டு மேனேஜராக இருந்த சேகர் எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர், அவர் இப்போ தான் இறந்தார். அவர் நானும் அவரும் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போவோம். அப்போது அந்த அம்மா வாயால் சொன்ன தகவல். அப்போது ஜெயலலிதா முதலமைச்சர் நாற்காலியை விரும்பி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அந்த அம்மா வீட்டில் 3 முறை என்ன இருந்தது? ராஜினாமா கடிதம் இருந்தது, முதலமைச்சர் நாற்காலியே வேண்டான்னு. இப்போ அதுதான் ஒரு உதாரணம், வேறு யாரையும் நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அதே பயிற்சி இப்போ யாருக்கு கொடுக்குறாங்க? udhayanidhi. udhayanidhi எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு சினிமா இருக்குது, நயன்தாரா இருக்காங்க, நான்
அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னவருக்கு இப்போ அடுத்தடுத்து கூடுதல் பதவி கொடுக்க என்ன காரணம்ன்ற?
என்ன காரணம்னா அதாம்மா, இப்போ அவர் எனக்கு இந்த அரசியலே வேண்டாங்க, நயன்தாரா ஹன்சிகாலாம் இருக்காங்க, நான் சினிமாவில் நடிச்சிட்டு போயிடுறேன் இப்படி சொன்னவருக்கு இந்த பதவி இங்கிருந்து போனால், எங்கிருந்து கோபாலபுரத்திலிருந்து எங்கேயாவது இடம் மாறி அந்த நாற்காலி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா 10 தலைமுறையானாலும் இந்த ஏரியாவுக்கே வராது. வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு இல்லை, இந்த பகுதிக்கே கோபாலபுரம் பக்கமே வராது. அதனால் இதை கயிறு போட்டு கட்டி பிடிச்சிக்கணும். இந்த பதவியால் தான் பல லட்ச கோடீஸ்வரர்களை, மில்லியனர்களை உருவாக்க முடிஞ்சது. திமுகவில் எனக்கு தெரிந்து 1 லட்சம் 1000 கோடி வச்சிருக்கிற ஆட்கள் உருவாயிருக்கான் இந்த 60 வருஷத்தில். 1000 கோடி தெருக்கோடியில் படுத்து கிடந்த பூரா 1000 கோடி. நேரு லால்குடி நேரு ரெட்டியார் மிளகா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய ரைஸ் மில் இருக்குது லால்குடியில். எப்படி சாத்தியம்? காவேரி மருத்துவமனை, இப்போ அப்போலோ மருத்துவமனை இப்போ விலைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ரெட்டிட்டு இருக்கிற அப்போலோ மருத்துவமனை பூரா யார்கிட்ட வந்துடும்? நேரு ரெட்டிகிட்ட வந்துடும். அப்போலோ ரெட்டி மருத்துவமனை நேரு ரெட்டி கைவசம் ஆயிரும். அமெரிக்காவில் பழைய குமரேசன் நேருடைய மந்திரியாக முதல் முதல்ல மந்திரியாக இருந்த பொழுது அங்கே அலுவலக உதவியாளராக இருந்த குமரேசன் தான் இப்போ நெப்போலியன் ஆயிட்டார். நெப்போலியன் அமெரிக்காவில் 1000 ஏக்கர் பண்ணைகளை வாங்கி வித்துட்டு இருக்கார். அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா நியூயார்க். இதை கட்டியவர் இப்போ இருக்கக்கூடிய ட்ரம்ப்புடைய அப்பா, சீனியர் ட்ரம்ப்பு. இப்போ ட்ரம்ப்புடைய பார்ட்னர் யார்? நம்ம நேரு. ஏன்னா அவ்வளோ காந்தி அவர்கிட்ட இருக்கு. அடுத்து சபரிஷா எலான் மாஸ்கோட பார்ட்னர், இந்த ஃபேஸ் எக்ஸு அதில் பார்ட்னர். எங்கடா இந்த பயலுகள்லாம் 50,000 கோடி 1 லட்சம் கோடின்னு எங்கே தமிழ்நாட்டிலேருந்து வர்றானுங்க? இவனுக்கெல்லாம் இதுக்கு முந்தி தொழிலதிபர்களாகவே இல்லையே, ஏதுடா இவனுங்க? எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து வர்ற ஆட்கள் தான். திருச்சியிலிருந்து வர நேரு ரெட்டியார் அப்போலோ ரெட்டிகிட்ட அப்போலோ ரெட்டியை வாங்குறார். அங்கே நெப்போலியா பேர் நெப்போலியனா மாறிடுச்சு. நெப்போலியன் அலெக்சாண்டர் எல்லாம் மாறி இப்போ ட்ரம்ப்போட பார்ட்னர். இதெல்லாம் எங்கிருந்து நடக்குது? இந்த தமிழ்நாட்டிலிருந்து தான் நடக்குது. முதலமைச்சர் நாற்காலிக்கு அவ்வளவு வலு இருக்கு. இதை udhayanithiக்கு அவர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கார்.
ஆனா கருணாநிதி அவர்கள் வந்து தன்னுடைய மகன் stalin அவர்களை அந்த நேரத்துல வந்து முதல்வராய் பார்க்கணும், இல்ல ஒரு அமைச்சராய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கலையே. ஆனா இப்போ முதல்வர் அவர்கள் வந்து தன்னுடைய மகன் udhayanidhi அவர்களை வந்து அமைச்சராய் பார்க்கணும், துணை முதல்வராக்கி பார்க்கணும்னு நினைக்கிறாரு. இதற்கு என்ன காரணம்? இவங்களுக்குடைய இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து எப்படி பாக்குறது?
நீங்கள் எங்கே நடுவில் ஏதாவது வெளிநாடுகளே போயிட்டீங்களா கொஞ்சம் நாளைக்கு முந்தி? இல்லை உங்களை தான் கேட்குறேன். அப்படிலாம் இல்லையே. ஏமா stalin தானே முதலமைச்சராக இருந்தார், stalin தானே அமைச்சராக இருந்தார். முதலமைச்சராக அவங்க அப்பா இருக்கும்போது துணை முதலமைச்சராக stalin இருந்தாரா இல்லையா? அழகிரி மத்திய அமைச்சராக இருந்தாரா இல்லையா? அப்போ இதெல்லாம் பயிற்சி இல்லையா? கருணாநிதி பயிற்சி கட்சியினுடைய தலைவராக வரணும்னு விரும்புகிறாரு. யார்? stalin. சாக வரைக்கும் நான் அந்த பதவி தர மாட்டேன், நீ செயல் தலைவராக இருன்னு சொன்னார். இப்போ ராமதாஸ் மகன் அன்புமணி கொடுத்துருக்காருல்ல செயல் தலைவர். அதே போல் என்ன என்ன பதவி?
தலைமைச் செயலகர்.
கருணாநிதி செயல் தலைவர். தலைவர் கருணாநிதி, இவர் அவர் செயல்படாத தலைவர், இவர் செயல்படுகிற தலைவர். stalin உக்கு அத்தனை பதவியும் கொடுத்தார். வணக்கத்துக்குரிய மேயர் பதவி, இவ்வளோ பதவி இருந்தது. இந்த பதவிக்கு பிறகுதான் முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்தார். யார்? stalin. இப்போ அதே ரூட்டு தான், அதே வழி தான். கோபாலபுரத்துக்கு ஆலிவர் ரூட்டுக்கு என்ன வழியோ அதே வழி தான். udhayanidhi அன்னைக்கு stalin துணை முதலமைச்சராக்கும் போது என்ன வயசோ அதே வயசு தான் யாருக்கு? udhayanithiக்கு. கருணாநிதிக்கு இது இப்போ 49 வயசு udhayanithiக்கு. கருணாநிதி முதலமைச்சர் ஆகும்போது 48 வயசு. இப்படித்தான். அப்போது இந்த நாற்காலி எங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க? தலைமைச் செயலகத்திலாம் இல்லை முதலமைச்சர் நாற்காலி. எங்கே? கோபாலபுரத்துக்கு போயிடுச்சு. அது கோபாலபுரத்தில் கருணாநிதி, stalin, udhayanidhi, udhayanidhi பையன் இன்பநிதி, இன்பநிதிக்கு பையன் இன்னும் பேர் வைக்கல. இப்படித்தான் அந்த நாற்காலி. அப்போது இதுக்கு இந்த மக்கள் 300 ரூபாய்க்கு ஓட்டு போட தயாராக இருக்கான். 300 ரூபா தான். 300 ரூபா கொடுத்தா மொத்தமாக ஓட்டை போட்டுருவான். ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி 300, 500, 1000, 2000, 5000 வரைக்கும் போகுது ஓட்டு. அப்போது இது போன்ற முட்டாள்கள் நாட்டில் மொத்தமாக இருக்கிற பொழுது முதலமைச்சர் நாற்காலி என்பது நீங்கள் ஒரு கார்பரேட் ஷேர் வாங்குற மாதிரி, ஒரு கம்பெனி ஷேர் வாங்குறோம்ல, அதே போல தான் திமுகவுடைய ஷேர்களை வாங்குகிறவர்களாக தான் இருக்கிறார்கள் மக்கள்.
கண்டிப்பா. இப்ப இளைஞரணி பொறுப்பு, அவர் இருந்த இளைஞரணி பொறுப்பை தூத்துக்குடி ஜோயல் அவர்களுக்கு கொடுக்கறதா இருக்கு. இப்ப கனிமொழி அவர்களுக்கு வந்து பெரிய அரசியல் ரீதியா வந்து வட்டாரங்கள் என்ன பேசப்படுதுன்னா, கனிமொழி அதிருப்தியில இருக்கிறதா சொல்றாங்களே, இது உண்மைதானா?
100% உண்மை. ஏன்னா கருணாநிதியினுடைய ஒரு மகன் mk stalin, கருணாநிதியுடைய இன்னொரு மகள் மூக்கா கனிமொழி. அரவிந்தன் கனிமொழியாக இருக்கலாமே தவிர அரவிந்தன் யாருக்குமே தெரியாது. மூக்கா கனிமொழி தான். இந்த மூக்கா கா அடுத்த முதலமைச்சர் வந்திருக்கணுமா இல்லையா? அண்ணா முதலமைச்சர், அப்போ தங்கை தானே முதலமைச்சர் வரணும். ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியும் ஊர்மிளாவும் என்னாச்சு? அதே கதை தான் இங்கே.
எதற்கு இந்த பிரிவினை?
எந்த பிரிவினா அதிகாரம் தான் வீட்டில் தான் இருக்கணும். அதிகாரம் வாசப்படி தாண்டக்கூடாது. இந்த அதிகாரம் இங்கே தான் இருக்கணும். அதிகாரத்தை இங்கிருந்து தான் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க அதிகாரம் செய்யக்கூடிய இடமே கோபாலபுரம் தான். கோபாலபுரத்திலிருந்து அது ஆலிவர் ரோட்டுக்கெல்லாம் போகாது. ஆலிவர் ரோடு என்பது எம்பியோடு சரி, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியோடு சரியே தவிர முதலமைச்சர் நாற்காலி என்பது கோபாலபுரத்துக்கு சொந்தமானது.
இப்ப இந்த இளைஞர் அணி பொறுப்பு ஜோயல் அவர்களுக்கு கொடுக்கறது சரிதானா?
அது
ஏன்னா மதிமுகல இருந்து அதிமுகவுக்கு திமுகவிற்கு வந்த ஜோயல் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. இன்னொன்னு வந்து அவர் வந்து கீதா ஜீவன் அவர்களுடைய உறவினர், அதனால வந்து கொடுக்கறதா வந்து சொல்லப்படுகிறது. இது சரிதானா?
இல்லை, கீதா ஜீவனுக்கு உறவினர்லாம் இல்லை, அதெல்லாம் பொய். கோயிலை பொறுத்த வரைக்கும் உதயநிதியினுடைய விசுவாசி, உதயநிதியினுடைய கட்டளை தளபதி. udhayanidhi எதை சொன்னாலும் அங்கே கனிமொழிக்கு ஆப்பு வைக்கிற ஒரு தளபதி. கனிமொழி தூத்துக்குடி தென் தமிழ்நாட்டு அரசியல் செய்வதை கண்காணிப்பதற்காக அந்த காலத்து ராஜா என்ன பண்ணுவான், போய் படையெடுத்து ஆனப்படை குதிரைப்படையெல்லாம் படையெடுத்து நாட்டை அவங்ககிட்டயே கொடுத்துட்டு இவன் திரும்பி இவன் ஊருக்கு வந்துடுவான். வந்துட்டு அங்கே என்ன பண்ணுவான், இவனுடைய பிரதிநிதி ஒருத்தன் இருப்பான். அந்த ராஜா என்ன பண்ணணும் இவன் தான் சொல்லுவான். வியட்நாமுக்கு நம்ம ராஜாக்கள் பூரா படையெடுத்து போயிருக்கான். 6000 கிலோமீட்டர் கடல்லையே போயிருக்கான். நான் சமீபத்தில் இப்போ வியட்நாம் போயிருந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. அப்போது அங்கே இவனுடைய பிரதிநிதி ஒருத்தனை போட்டுட்டு சாம்பா பேரரசுன்னு ஒரு பெரிய பேரரசையே வியட்நாம் முழுக்க கட்டியிருக்காங்க. இந்தோனேசியா இப்படி பெரிய பேரரசுகளை நீ ஏன் ஆண்டுக்கடா, ஏன் ஆளுங்கிறதுல இருப்பான். கனிமொழியை கண்காணிப்பதற்காகத்தான் ஜோயலுக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
வீட்டுல இருக்கிறவங்களே நம்ப மாட்டேங்கிறாங்க அவங்க.
யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அப்பா மகனை நம்புவதில்லை, மகன் அப்பனை நம்புறதில்லை. தாஜ்மஹாலை கட்டியவன் கடைசி வரைக்கும் அரண்மனைக்கே போக முடியல, தாஜ்மஹாலையே பார்க்க முடியல. சிறையிலிருந்து தாஜ்மஹாலை பார்த்துட்டே செத்து போயிட்டான் ஷாஜகான். இதுதான் வரலாறு. முகலாய மன்னர்கள்ட்ட யார்கிட்ட தொப்பி இருக்கோ, அந்த சிம்மாசனம் இருக்கோ அவன் தான் ராஜா. அப்பன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நைட்டோ நைட்டோ தொப்பி திருடிட்டு வந்துடுவான், சிம்மாசனத்தை வைத்துக் கொள்வான். அப்பன் ஜெயிலில் இருப்பான், மகன் சிம்மாசனத்தில் இருப்பான். இதுதான் பதவி சண்டை என்பது, சகோதர சண்டை என்பது, அப்ப மக சண்டை என்பது ஆண்டாண்டு காலமாக எதுக்கு சொந்தமானது? அரசியலுக்கு சொந்தமானது. அரசியல் அழகிரிக்கும் மு.க. ஸ்டாலினுக்கு என்ன சண்டை? அப்பாவி பத்திரிகையாளர் தினகர அலுவலகம் கொளுத்தப்பட்டு ரெண்டு அப்பாவி உசுறு போய் என்ன சண்டை? இவர் முதலமைச்சராவதா அவர் முதலமைச்சராவதா? சர்வே எடுக்கிறாங்க. அழகிரி டம்மி பிசியா ஒருத்தரும் ஓட்டை போட மாட்டான், stalin தான் முதலமைச்சர் பதவிக்கு தகுதியானவர்னு தினகரன் மாடர்ன் பிரதர்ஸு ஒரு சர்வே எடுக்கிறாங்க. மாடர்ன் பிரதர்ஸு சர்வே எடுக்கும்போது அழகிரி டம்மி பீஸு. அப்போ தான் அங்கே அட்டாக் பாண்டி, பாகிஸ்தான் வாரில் 40 இராணுவ பீரங்களை அட்டாக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தார்ல, அதுதான் அவர் அட்டாக் பாண்டி. கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு மதுரைக்கு இருந்து வடக்கே எந்த ஊர் இருக்குன்னு தெரியும், அவருக்கு பேர் அட்டாக் பாண்டி. அப்போ பார்டரில் பீரங்கி அட்டாக் பண்ணுறவனுக்கு என்னையா பேர்? இராணுவ முகாமில் போய் விமானத்தை மோதி டேங்கை உடைக்கிறவனுக்கு என்னையா பேர்? அவருக்கு பேர் attack Pandiya. Pakistan war, Bangladesh war, China war, எல்லா வார்லையும் முன்னணி பெரிய தளபதி தான் அட்டாக் பாண்டி. கட்ட பஞ்சாயத்துக்கு ரெண்டு உசுறு போச்சு. அழகிரி முதலமைச்சரான என்ன, stalin முதலமைச்சரான அவன் என்னையா பண்ணா பாவம். புகையை கொளுத்தி விட்டான், தப்பிக்க முடியாமல் மூச்சு தண்ணி செத்து போயிட்டான். அவனுடைய ஆவி இவர்களை மன்னிக்குமா? அப்போது பதவி சண்டை என்பது கொடூரமானது. இப்போ இந்த பதவி சண்டை இத்தனை கொடூரமானது என்பதை இப்போ தான் udhayanidhi தெரிஞ்சிருப்பார். கொஞ்சம் ஏமாந்தா நாற்காலியை வாரி விட்டுருவானுங்க, கவுத்து விட்டுருவானுங்க. அதனால் நாற்காலியை கெட்டியாக பிடித்து கொள்வதைக்கான பயிற்சி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதை நோக்கி அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் எதிர்கால அரசியல்.
கண்டிப்பா இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட திமுகல தொடர்ந்து பெரிய சர்ச்சையா வந்து பல சர்ச்சைகள் வந்து வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பொன்முடி அவர்கள், துரைமுருகன் அவர்களுக்கு மேல வந்து பல சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கு. கோர்ட்ல கேஸ் போட்டு அது ஒரு பக்கம் வழக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில இவருக்கு பதவி கொடுத்தது திமுகல இருக்கிற பெரிய பெரிய அமைச்சர்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பா தானே இருக்கும்.
100% பாதிப்பு தான். ஏன்னா 26 தேர்தலில் இந்த தள்ளாத ரிட்டையர்டு பள்ளிக்கூடத்தில் பெஞ்சை தேய்க்கிற ஆட்கள், ரஜினி சொன்னார்ல, பெஞ்சை தேய்ச்சிட்டே பாஸ் ஆனால் போய கிளாஸை விட்டு மறுபடியும் இதே கிளாஸில் உட்காந்துருக்க துரைமுருகனுக்கு, பொன்முடிக்கு, இப்படி பல பேருக்கு சொன்னது.
ஏன்னா ஏற்கனவே முதல்வர் அவர்கள் சொல்லிட்டாரு, மூத்த அமைச்சர்கள்னால எனக்கு தூக்கம் இல்லை என்று.
அதனால் இவர்களெல்லாம் அடுத்த தேர்தல் சீட்டே இல்லை. udhayanidhiயினுடைய கட்டளைக்கு யார் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் சீட்டு. ஏன்னா துரைமுருகனோ பொன்முடியோ ஐ பெரியசாமி, இது போன்ற மூத்த ஆட்கள் எல்லாம் யாரை? உதயநிதியுடைய அப்பா stalin, ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதி, கருணாநிதிக்கு ஆசான் அண்ணா, அத்தனை பேரையும் பார்த்தவங்க இவங்க. எம்ஜிஆர், இப்படி பல பேரை பார்த்தவங்க. பொன்முடி ஆகட்டும், துரைமுருகன் ஆகட்டும், ஐ பெரியசாமி ஆகட்டும், இந்த 3 பேர் தான் இப்போ. 3 பேரும் யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள். அதனால் வருகிற தேர்தலில் 3 பேருக்கு சீட்டு இல்லை,
அது கன்ஃபார்மா சொல்லிட்டாங்க.
100% கன்ஃபார்ம். அதுதான் பையனுக்கு சீட்டு கொடுத்துருக்கு. நேரு உட்பட, நேரு நான் மறந்துட்டேன், நேரு உட்பட சீட்டே இல்லை. நேரு பையனுக்கு எம்பி சீட் கொடுத்தாச்சா? துரைமுருகன் பையனுக்கு எம்பி சீட் கொடுத்தாச்சா? இப்போ பொன்முடி பையனுக்கு எம்பி சீட் கொடுத்தாச்சா? இத்தனை பேருடைய மகனுக்கும் டிஆர் பாலும் கிடையாது. இல்லை,
இதுல அப்போ திமுகவுக்கு பெரிய விரிசல் ஏற்படும் 2020.
ஒரு விரிசல் ஏற்படாது, ஒரு பய வெளியே போக மாட்டான். இவர்கள் டம்மி பீஸு 4 பேரும், 4 பேர், துரைமுருகன் ஆகட்டும், டிஆர் பாலு, பொன்முடி, ஐ பெரியசாமி எல்லாம் திமுகவில் இல்லைன்னா கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியாது. தேர்தல் நிற்கிற போது அந்த உதயசூரியன் சின்ன தலைமையிலேருந்து லெட்டர் கொடுக்கலைன்னா உதயசூரியன் சின்னம் கொடுக்க மாட்டான். உங்களுக்கு என்ன சின்னம் கொடுப்பான்? பாம்பு, தேள், பூரா சின்னம் தான் கொடுப்பான். இதை வச்சு ஜெயிக்க முடியாது. நான் சொல்கிற 4 பேரும் சொந்த தொகுதியில் நின்று ஜெயிக்கவே முடியாது. உதயசூரியன் சின்னன்று இருந்தால் இவர்கள் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாமே தவிர இனி உதயசூரியன் சின்ன கொடுக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் யார்? udhayanidhi.
இவர்கள் வேறு கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லையா? இந்த இதனால
வேற கட்சிக்கு போகலாம், முஸ்லீம் லீக்குக்கு போகலாம், அதான் நல்ல கட்சி. ஏன்னா அந்த கட்சியில் தான் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு புரையோடி போயிருக்கு. இந்த 4 பேர் அங்கே போனால் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பை அரசியலை செய்யலாம். அதை தாண்டி இவர்கள் எந்த கட்சியிலையும் இவர்களால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அதிகாரத்தோடு இருக்கணும், ஆட்சியோடு இருக்கணும். கலெக்டர் வந்து சல்யூட் அடிக்கணும், எஸ்பி கதவை திறந்து விடணும். பணக்கொழுப்பு, டாலர் கொழுப்பு, யூரோ கொழுப்பு, வெளிநாடுகளில் சொத்து, இவர்களுக்கு எந்த கட்சியில் போயிருப்பாங்க? எந்த கட்சியில் இருக்க முடியாது. ஏன் முஸ்லீமுக்கு போக சொல்றேன்னா, இவர்கள் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்களாக நடித்து கொண்டிருக்கிறார்கள், பிஜேபி எதிர்ப்பாளர்களாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க அங்கே போனால் அங்கே இவர்களுக்கு வேலை அங்கே இருக்குது.
ஐக்கியமாகிடுவாங்க.
இதுதான் இப்போ இந்த 4 அமைச்சர்களுக்கும் பிரதான வேலை. இப்போது நேரு முன்னாள் அமைச்சரான தங்கமணியை கூட்டிகிட்டு, சாரி வேலுமணியை கூட்டிகிட்டு ஜக்கி ரெக்கமெண்டேஷனில் நேராக போய் யார்கிட்ட சரண்டர் ஆகிறாரு? அமித்ஷாட்ட போய் சரண்டர் ஆகிறாரு. அமித்ஷா சொல்கிறாரு, உனக்கு நான் எந்த உதவியும் செய்ய மாட்டேன், நோ காம்ப்ரமைஸ். யார? நேருவை. முன்னாள் உள்ளாட்சி, இந்நாள் உள்ளாட்சி, ரெண்டு உள்ளாட்சி எங்கே போகுது? மாநகராட்சிக்கு போகுது, அமித்ஷாட்ட போகுது. அமித்ஷா சொல்லிட்டார், கிடப்ப ஜாவ் ஜாவ் பார் ஜாவ், வெளியே போயா. இதுதான் இப்போ நடக்குது. அது இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் udhayanidhi கட்டுப்படுவாங்களான்னா, udhayanidhiக்கு கட்டுப்படுகிற நபர்களை பட்டியல் எடுத்துட்டு இருக்கார் அவர். அவர்களுக்கு தான் சட்டமன்ற தேர்தலில் சீட்டு, அமைச்சர் பதவி, எம்எல்ஏ எல்லாமே.
அமைச்சர் பதவிகள்.
அதனால் இந்த மூத்த ஆட்கள் இவங்க அப்பாக்கே கட்டுப்படுறதில்லை. udhayanidhiயுடைய அப்பா stalin உக்கே கட்டுப்படுறதில்லை, கருணாநிதிக்கே கட்டுப்படாத ஆட்கள் இவங்கெல்லாம். கூட்டணி உருவாகும் போது, ஏப்பா இந்த கூட்டணி உனக்கு சீட்டு கொடுக்க மாட்டார் தலைவர், நீ கிளம்பு, துரைமுருகன் ஃபோன் பண்ணி சொல்லிடுவார் எல்லாத்திட்டையும், கூட்டணி கட்சிகள்லாம். அப்படி பல பேர்கிட்ட சொல்லியிருக்கார். அப்போது உள்ளே இருந்த என்ன பண்ணுறது, கூட இருந்த குழி பறிக்கிறது இதுக்கு பேர். இவரை வச்சு udhayanidhi ஏதாவது சமாளிக்க முடியுமா? உங்கள் தாத்தாவே நான் பார்த்துட்டாப்பா, நீ சும்மா இரு நான் பார்த்துக்கிறேன். ஆற்று மணலை பூரா லண்டன் கொண்டு போயிட்டார். பல ஆயிரம் கோடியை எங்கே போயிடுச்சு. காலையில் எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார் கன்னியாகுமரியிலேருந்து, நைட்டு 2000 டாரஸ் போகுது கேரளாவுக்கு போகுது, 2000 டாரஸ் ஒரு நாளைக்கு. எந்த மீடியாவிலையும் இதை செய்தியே வர்றதில்லை. மீடியாக்கள் பூரா 40 பேர் மாதம் 40 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து இந்த மீடியாங்கிற பேரில் இருக்கிற இந்த தரகர்கள் பூரா திமுகவுக்கு வேலை செய்கிறான். 40 பேர் வேலை செய்கிறான்.
ஆனா மக்கள் அவங்கள தானே வரவேற்காங்க
மக்கள் தேர்தல் வரும்போது பாருங்கள், யாரை வரவேற்கணும்னு பாருங்கள். பிஜேபியை விட கொடூரமான ஆள் நினைக்கிறாங்க. யாரை?
திமுகவையா?
திமுகவை. இந்த தேர்தலில் எடப்பாடி ஜெயிச்சு முதலமைச்சராக போகிறார், அது மாற்றமே இல்லை. ஏன்? திமுக மீது இருக்கிற வெறுப்பு பிஜேபியை தாண்டி எடப்பாடி ஜெயிப்பார்.
அவங்க தான் பாஜக கூட்டணி.
பிஜேபியை தாண்டி எடப்பாடி ஜெயிப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு பிஜேபியை விட கொடூரமானவர்களாக திமுக பார்க்கப்படுகிறது. இப்போ தான் தமிழில் கையெழுத்து போடுறது, மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, கவர்னர் எதுக்கிறது, கத்திரிக்காய் எதுக்கிறது, வெண்டைக்காய் எதுக்கிறது, எல்லாம் இப்பயே ஆட்சிக்கு வந்தீங்க. 67 ஆட்சிக்கு வரலையா? உங்களுடைய கொள்கை பூரா எங்கே இருந்தது? குப்பை அடித்து தூசில் பரனில் கடந்தது. இப்போ தேர்தல் வருகிற பொழுது தமிழ் வருது, மாநில சுயாட்சி வருது, கவர்னர் எதிர்ப்பு, மறுசீரமைப்பு, தென் மாநில முதல்வர் மாநாடு எல்லாம் இப்போ தான் வருது. இந்தி எதிர்ப்பு, தமிழ் எதிர்ப்பு, தமிழையே ஒழிச்சாச்சே.
இதெல்லாம் தேர்தல் நாடகம்னு தெளிவாக தெரியுது.
கண்டிப்பா இப்ப நீங்க சொல்றீங்க அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் ஆவாருன்னு சொல்றீங்க. ஆனா பல அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியோட கூட்டணி போனதுனால அதிமுகவோட ஓட்டு வந்து கண்டிப்பா பிரியும், இவர் வந்து இதற்கு முன்னாடி வாங்கின சதவீதம் கூட வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைம்மா, இந்த நான் அதாவது நான் முதல்ல சொல்லிட்டேன், 40 பேர் திமுகவுடைய சம்பளப்பட்டியல் இருக்காங்க. ஊடகவியலாளர்கள் 40 பேர் இருக்காங்க. மாதம் 1 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. மாப்பிள்ளையுடைய பெண் ப்ரைவேட் லிமிடெட்லேருந்து அந்த டேட்டா பேஸ் ப்ரைவேட் லிமிடெட் 40 பேர் வேலை செய்கிறாங்க. அத்தனை பேரும் மறைமுகமாக இருக்கான். திமுகவுக்கு மாதம் 1 லட்ச ரூபா சம்பளத்தில் வேலை செய்கிறான். அவன் தான் தொலைக்காட்சியிலையும் பேசுகிறான், அவர்கள் தான் சமூக வலைதளத்திலையும் பேசுகிறாங்க. இந்த நபர்கள் மனசாட்சியே இல்லாத நபர்கள், கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாத நபர்கள். பணம் கொடுத்தா எதை வேணால் பேசுவான்.
ஏன்னா இப்போ
பட்டிமன்ற பேச்சாளர் நம்ம சாலமன் பாப்பையார் ஒருத்தர் இருந்தார்ல, சாலமன் பீப்பையா, காசு கொடுத்தா கடவுள் இல்லைன்னு 1 மணி நேரம் பேசுவார். காசு கொடுத்தா கடவுள் இருக்கான்னு 3 மணி நேரம் பேசுவார். கொள்கையும் கிடையாது, கூப்பாடும் கிடையாது, பணம் வேணும். அதே கேஸு தான் நீங்கள் சொல்லுகிற அந்த ஊடகவியலாளர் பூரா திமுக சப்போர்ட் பண்ணுற பூரா மாதம் 1 லட்ச ரூபா, தேர்தல் முடிய வரைக்கும் 15 லட்ச ரூபா பட்ஜெட் வந்துருச்சு.
கண்டிப்பா திமுக அதிமுக இருக்கக்கூடிய நடப்பு அரசியலை பத்தி பல விவரங்களை தெளிவாக நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.